அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பாலாஜி பாடி பில்டருங்க. நம்ம கம்பெனியில் இப்போ என்ன வண்டி வேலை முடிஞ்சிருக்காங்க, செவன் டுவெல் வண்டிங்க. அதாவது செவன் ஆர் நைனுக்கு பதிலாக இப்போ செவன் டுவெல்னு வண்டி வந்துருக்கு இல்லைங்களா, அந்த வண்டி இப்போ நம்ம ஹைடெக் பாடிங்க. அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி கேரியரு, மர்க்காடு, சைடு ஆங்கிள், பம்பரு, ஏணி, டோர் வேலை, முன்பக்க பம்பரு, இதே மாதிரி இடது பக்கம் ஏணிங்க, டூல்ஸ் பாக்ஸு, இன்சிலு, டோர் வேலை, டோர் கட்டி ஏற்றுறது, மேலே ஆர்ச்சு, அந்த ஆர்ச்சு கொடுக்குற சப்போர்ட்டு எல்லாமே கொடுத்துருக்குங்க. வாங்க ஒவ்வொரு வேலையை பார்க்கலாம். வண்டி எங்கே நாங்கள் திருவனந்தபுரமுங்க. இவங்க கம்பெனிலைங்க. நம்பர் பார்த்துங்களேன், கேஏ ஜீரோ ஒன்று டிசி ஏழு ஒம்பது ஜீரோ ஒன்றுங்க. கேரளா திருவனந்தபுரம் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து நம்ம வேலைக்காக வந்திருக்காங்க. வேலை நல்லா திருப்தியாக பார்த்து கொடுத்துருங்க, எந்த குறையும் இல்லாமல். கஸ்டமர் சொன்னது, கஸ்டமர் டிரைவர் சொன்னதை வச்சு எந்த வேலையும் குறையும் இல்லைங்க, தெளிவாக பார்த்துருக்கு. எல்லா வேலையும் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இவங்க வண்டி ஒரு பிக்கப்புங்க. அது இந்த மாதம், இந்த வருஷம் மார்ச் மாதம் இருக்கு இல்லைங்களா, அப்போ அந்த பிக்கப்பை முடிச்சு கொடுத்தவங்க. அண்ணன் தாங்க டிரைவரு, இந்த டிரைவருங்க. வாங்க வேலையை ஒன்றா பார்க்கலாம். இந்த பக்கமாங்க, அந்த பக்கம் தான் வந்துடுறேன். வண்டியோட இடம் பக்கம் இருந்து அப்படியே பக்கம் வந்துடலாம். ஃபஸ்ட்டு முன்னாடி பம்பருங்க, நம்பர் போட்டு இந்த மாதிரி கொடுத்து, இந்த பாருங்களேன், நம்பர் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்பர் கொஞ்சம் கிளியராக தெரியும், அதுக்காண்டி இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. ஏணி பார்த்தீங்கன்னா இந்த அந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. ஏணி தான் இதுல ஏறி காட்டான் இந்த காலேஜ்னா கேரளுக்கு வர மாதிரி. அதே மாதிரி கேரி இருக்குங்க. கேரியிலும் முழுசான ஸ்ட்ராங் செஞ்சுருக்குங்க. ஆர்ச்லாம் பார்த்துங்களேன், ஐம்பது கராங்கிலுங்க. மேலே எண்டில் மட்டும் பெண்டு வச்சுங்க, அப்படி போட்டுருங்க. இது வந்து கேப்பாக அவங்க வந்து காத்தோட வேணுன்றக்கா கேப்பாக கேட்டாங்க, இந்த மாதிரி போட்டாச்சுங்க. இல்லை அடப்பா வேணா அடப்பா கொடுக்கும், தகுடு பிளேவுடு தான் போட்டுக்காங்க, அடப்பா வேணாம். அதே மாதிரி பம்பருங்க, லேசாக இருக்குங்க கம்பெனி பம்பரு. அதை எடுத்துட்டு நம்ம மூணு மூணு பைப் போட்டு உள்ள ஆங்கிள் போட்டு கொடுத்தாச்சுங்க. இந்த மர்க்கர் இருக்கு இல்லைங்களா, மர்க்கர் வந்து தகரம் போடலாம் பார்த்தவங்க. கஸ்டமர் தகரம் வேணாம்னு சொன்னதுனால இந்த பிளாஸ்டிக் மர்க்கரை சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த வருதுங்க, உள்ளே கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிங்க, அந்த எழுவு போட்டா போட்டு இதுக்குன்னு ஸ்ட்ராங் பண்ணுவோம் பண்ணியிருக்குங்க. மர்க்கர் தான் பண்ணியிருக்குங்க. சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆங்கிள் கொடுத்துருக்குங்க. கொக்கியிலும் பெரிய கொக்கி இருக்குங்களா, பதினாலாம் கொக்கி, அந்த கொக்கி கொடுத்துருக்குங்க. கொக்கி ஃபுல்லாக பார்த்துங்களா. ஆங்கிள் சைடு ஆங்கிள் வந்து ஆறு ஆங்கிளுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆங்கிளுங்க. இந்த வண்டிக்கான tools box, tools box customer அளவாக போதுன்றாங்க, அதனால அளவாக போட்டிருக்கு. அதுபோக கம்பெனி லைட் செட்டப்பு, பின்பக்க அமைப்பெல்லாம் பார்த்துக்குங்க. டோருக்கு டோருக்கு வந்து ஆறு பட்டைங்க, ஆறு கொக்கி, மேலே வந்து ஐம்பது கராங்கிலு சாவி. அது போக இந்த டோர் கட்டி ஏற்றுவோம் இல்லைங்களா, இந்த இதுங்க, இந்த இந்த பின் போர்டு போட்டுருக்காங்களே, இதான் டோர் கட்டி ஏற்றுறது. அந்த மூணு ஸ்டெப்பில் வச்சுக்கலாம். அவங்க டோர் நமக்கு என்ன தேவையோ அதுக்காண்டி மூணு ஹோல்ஸ் போட்டிருக்குங்க, தேவைக்கு வச்சுக்கலாம். பின்பக்கம் கிரில் பார்த்துங்க. நம்பர் பிளேட் வந்து பின்பக்கம் இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்குங்க. ஏன்னா சரியாக தெரியலன்னா நிறையா ஃபைனாக வந்துட்டு மாதிரி சொன்னாங்க. அதனால உள்ளே வராமல் வெளியவே எடுத்து மாட்டி வச்சுங்க. பம்பர் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி மாட்டிருக்குங்க கம்பெனி பம்பரை. உள்ளே இருக்கு இல்லைங்களா,
நம்பர் சேவ் பண்ணுவியா?
அதேமாதிரி ரைட் சைடு வேலை பார்த்துக்குங்க. ரைட் சைடு ரைட் சைடும் அதே மாதிரி ஆறு ஆங்கிள் மேலே இதுங்க. வண்டியோட மேற்பகுதியில் பார்த்துக்குங்களேன். வண்டிக்கு மேலே மொத்தம் பிளாட்ஃபார்ம் வந்து நாலு அடி உயரம் வச்சுங்க. வண்டிக்கு மேலே முக்கால் அடி வருதுங்க. அதுக்கு ஒரு ஆங்கிலு ஒரு பட்டா மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சு ரவுண்டு பைப்புங்க. அதே மாதிரி உள்ள ஆர்ச் பார்த்துக்குங்க. ஆர்ச் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் கஸ்டமர் விருப்பத்தை மாதிரி எல்லா வேலையும் பண்ணியிருக்குங்க. நம்ம சம்பை போட்டால் இந்த பக்கம் பம்பருதுங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துல ஏணிங்க உள்ளே பார்த்துக்குங்களேன். ஏணியும் ஆர்ச்சு, அந்த ஆர்ச் இழுவுக்கு பட்டா கொடுத்துருக்குங்க. முழுசாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த பண்ணியிருக்காங்க. கீழே ஐம்பது ஆங்கிலுங்க ஆர்ச்சுக்கு பக்கம். உள்ளெல்லாம் முப்பத்தஞ்சுக்கு ஆறு ஆங்கிள் இருக்குல்ல, அந்த ஆங்கிலுங்க பட்டங்க. அதே மாதிரி இது பார்த்துக்குங்களேன். இந்த இடத்துல தவிடு செட்டப்புங்க. அது இது ஒரு டீசல் ஃபில்டருங்க. அதை ஒரு சேஃப்டிக்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணி தவிடு கொடுத்துருக்குங்க. தெரியுங்களா? ஒரு சின்ன பெண்டு வச்சுங்க அப்படியே கொடுத்து கொடுத்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது புது வண்டி பழைய வண்டி எந்த வண்டினாலும் சரிங்க, பாடி வேலை திருப்தியாக பண்ணிக்கலாமுங்க. ஃபுல் பாடி பண்ணுறதா சரிங்க. இல்லை சின்ன சின்ன ஒர்க்கு நம்ம ஆயில் மாற்றணும், தவிடு மாற்றணும், அதில் எது மாற்றினாலும் நல்லபடியாக பண்ணிக்கலாமுங்க. சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். இது மாதிரியான புது வண்டிக்கு ஹைடெக் பாடி இருக்கலாம், அந்த வண்டி ஸ்ட்ராங் பண்ணுறது. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, பாஸு லைலா நம்ம டுவெல் டுவெல் வண்டிங்க, ஃபோர் ஒன் செவனில் எந்த வண்டியில் வேணாம், ஈ காமெண்ட்டுங்க, ஈச்சரு, எந்த வண்டினாலும் சொல்லுங்கள், முழுசான ஸ்ட்ராங் பண்ணி வேலை பண்ணிக்கலாமுங்க. பார்த்துங்க, முழு வேலையும் பார்த்துங்க. இந்த டிஒய்என்ன்ற பேரில் முதல்ல வீடியோ போட்டுருக்கணுங்க. மார்ச் மாதத்துல ஒரு வண்டி வேலை முடிச்சுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. வேறு இருந்தால் சொல்லுங்கள், நல்லபடியாக செஞ்சு கொடுக்கலாம்.